வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடைச்சு குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. பத்து வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான நூறு சதவீத பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது நூற்றில் இருபது அல்லது முப்பது சதவீதம் மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒன்பது கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் தொண்ணூறு சதவீத விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. பத்து சதவீத விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் பத்து சதவீதம் மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது, கணவன் மனைவி குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எட்நூறு கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடைய எட்டு கூடைய பன்னெண்டு கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது ஆறு கூடிய எட்டு கூடிய பன்னெண்டு கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் ரெண்டரை வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு மாதம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க.
புத்திசாலித்தனமும் சாதுரியமான பேச்சு திறமையும் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசிக்கு ராசியிலே கேது இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார். பொதுவாகவே பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த சனி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருந்தால் கெடுபலன் நடக்காது. கெடுபலனை குறைச்சி சுபபலனாக மாற்றி தருவாங்கிறது விதி. அப்போ கன்னிராசி என்பவர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கெடுதல் செய்வாரா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்கள் ராசியை பார்த்தாலும் கூட ராகு சுபரோட வீட்டில் இருக்கிறதுனால குரு போல செயல்படுவாருங்க. அப்போ உண்மையாலுமே குரு ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்த்தா என்ன நல்ல பலன் நடக்குமோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுமையும் நடக்க போகுதுங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய காலமாக இருக்குமே தவிர கஷ்டப்படக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்காது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய தசாபுத்தி நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக முழுமையான யோகத்தை கன்னிராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார். எட்டாம் இடத்துல குரு என்னங்க செய்யும்? எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டு பன்னெண்டுக்கு சுபகிரக தொடர்பு அல்லது சேர்க்கை இருந்தால் வெளிநாடு, வெளிமாநிலம், தூர தேச பயணங்கள் போவாங்க. அப்போது கன்னிராசி என்பவர்களுக்கு ஆரம்பம் முதலே வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க, வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, படிக்க போகணும்னு நினைக்கிறீங்க, உயர்கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க, தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வெளிநாடு போகக்கூடிய சந்தர்ப்பத்தை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுபராக இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செய்வார். எட்டாம் இடத்தை சனியும் பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தையும் சனியும் பார்க்குறார் அப்படின்னா வெளிநாட்டில் தங்குறவங்களுக்கு கிரீன் கார்டு மட்டும்தான் கிடைக்காது. தாராளமாக வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், தூர தேச பயணங்கள் போகலாம், அங்கே போய் தொழிலோ வேலையோ அமைச்சுக்கலாம், உயர்கல்வி படிக்க போகலாம். அதே நேரத்தில் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வெளியூர் சுற்றுலா, வெளி மாநில சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி இருக்கிறனால எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில், இது இத்தனையும் ஒரு பாவ கிரகம் உட்காந்தா அந்த இடம் நசிஞ்சு போகிறதுனா இதெல்லாம் இருக்காது. அப்போ உங்களுக்கு கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனைக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ஒரு வருடத்தில் நல்ல முறையில் சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எட்டாம் இடத்துல குரு இருக்கிறார். எட்டாம் இடம் தான் அசிங்கம், கேவலம், வீண் பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், ஆப்ரேஷன், இது மாதிரி கெட்டது மட்டுமே கொடுக்கக்கூடிய இடத்துல குரு இருந்தால் என்ன செய்வார் அப்படின்னா அதை கெட்ட பலனை குறைச்சி நல்ல பலனாக மாற்றி கொடுப்பார். அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை இதெல்லாம் தடுத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கண்டிப்பாக எந்த கெடுபலனும் இல்லாமல் சுபிட்சமான வாழ்க்கை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் கன்னிராசி என்பவர்கள் வாழ போகிறீங்க. சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் குருவை பார்க்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பில் மந்தமாக இருப்பாங்க, அசால்ட்டுத்தனமாக படிப்பாங்க, கவனக்குறைவாக இருப்பாங்க. குழந்தைகளால் தாய் தகப்பனுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் மட்டும் அவ பெயர் தேடி வரும். அடிக்கடி பேரண்ட்ஸ் மீட்டிங் போடுவாங்க, உங்கள் குழந்தை படிக்கலைன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்? கன்னிராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி குரு, இவர் தான் குழந்தைகள்னு பேர். நான்காம் இடம் தான் கல்வி. அப்படிப்பட்ட குருவை சனி பார்க்கறதுனால இது மாதிரி கெடுபலன் நடக்கத்தாங்க செய்யும். இது எப்போ வரைக்கும்? மே ஒன்றாம் தேதி வரைக்கும். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மேசத்தில் சனியோட தாக்கத்துக்கு உட்பட்ட குரு விலகி ரிஷபத்துக்கு போகிறதுனால எந்த விதமான கெடுபலனும் இல்லாமல் மீண்டும் அதே குழந்தைங்க நல்ல முறையில் படித்து உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக எடுப்பாங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானம். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு ஏற்படும். அல்லது கணவன் மனைவியை பொறுத்தவரை குழந்தைகளோட படிப்புக்காக சில காலம் தாய் பிரிஞ்சு போய் குழந்தைகளோட இருக்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க. இல்லை கணவர் வெளிநாடு போயிட்டாரு, வெளி மாநிலம் போயிட்டாரு, ஆனால் வெளிநாடு போனவர் விசா கிடைக்கல, இதெல்லாம் மனைவி சில காலம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். இது எல்லாமே எத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னா மே ஒன்றாம் தேதி வரைக்கும். இந்த முற்பகுதி சில சிரமங்கள், சங்கடங்கள் கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்கள் தாம்பத்தியம் சார்ந்த அந்யோன்யமான வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் கூட பிற்பகுதியில் குரு ரிஷப வீட்டுக்கு மாறினதுக்கு பிறகு அனைத்தும் மாறும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கே கிடைக்கிறனால குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குருவுடைய கதிர்வீச்சு உங்கள் ராசிக்கு பூரணத்துவமாக கிடைக்கிறனால, அது பங்கம் இல்லாமல் கிடைக்கிறனால, பாவ கிரகத்தோட தொடர்பு இல்லாமல் கிடைக்கிறனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேருவீங்க. திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முறை திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியம் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த குருவுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு ரிஷப வீட்டிலிருந்து கிடைக்கிறனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கடுத்து சனியுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைச்சிட்டு இருக்கு மே ஒன்றாம் தேதி வரைக்கும். அப்போ மே ஒன்றாம் தேதி வரைக்கும் திருமணத்துக்காக முயற்சி எடுக்கிறீங்க, குழந்தை இல்லாமல் ஆசிரியர் செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் தள்ளி தள்ளி போய் வீண் இறைச்செலவு தான் ஏற்படுமே தவிர மன உளைச்சல், பண விரயம், கால விரயம் இதெல்லாம் ஏற்படும். ஆனால் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு இது அத்தனையும் மாறும். ஏன்னா ரிஷப வீட்டுக்கு வரக்கூடிய குரு முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார், உங்கள் முயற்சி வெற்றி ஆகும்.
புத்திர பாக்கியஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்க்குற குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல விஷயங்களை நல்ல நேரத்தில் தொட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் ஜெயமாக முடியுங்கிறதுனால மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு கன்னிராசி அன்பர்கள் எந்த புது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவீங்க. சொந்த தொழில் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். கூட்டு தொழில் செய்யலாமா? ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராகு குரு போல செயல்படுவார் அப்படிங்கிறதுனால கூட்டு தொழில் செய்யலாம். அப்போ கூட்டு தொழில் லாபம் கிடைக்கும், சொந்த தொழில் லாபம் கிடைக்கும், நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, உற்றார் உறவினர்கள் தேடி வருவாங்க. அப்போ ஏதோ ரூபத்தில் குருவுடைய பார்வை மூன்றாம் இடத்துக்கு கிடைக்கிற சிறப்பு, உங்கள் ராசிக்கு கிடைக்கிற சிறப்பு, ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கிற சிறப்பு. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பூர்வீக சொத்துல வில்லங்கம் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு நற்பெயரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக அறக்காரியங்களை தெய்வ காரியங்களை முன்னாடி நின்று செய்வீங்க. கேது உங்கள் ராசியிலேயே இருக்கிறனால, அவர் ஞான கிரகமாக இருக்கிறனால உயர்ந்த மகான்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தோட அனுகிரகத்தினால முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்கும். குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு கிடைக்கிறனால பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை தொழிலிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசிக்கு ஆறாம் இடத்துல பாவகிரகம் இருக்கிறதுனால எந்த விதமான கெடுபலன் நடக்காதுன்னு சொன்னீங்க. எட்டாம் இடத்துல சுபகிரகம் தானே இருக்குது. அப்போ எட்டாம் இடத்துக்குரிய கெட்ட விஷயங்கள் நடக்கத்தானே செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, சனியுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கெடுபலன் பெரிய அளவில் எதுவும் நடக்காது. ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்திற்காக முயற்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இரண்டாவது திருமணம் சிறப்பாக முடிஞ்சு மனமொத்த தம்பதியராக சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. செய்யக்கூடிய தொழில் கணினி சார்ந்த துறையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அபரிமிதமான லாபம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிடைக்கும். கலை சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உண்டு. பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கிறனால நீங்கள் பெண்கள் எப்படிப்பட்ட தொழில் செஞ்சீங்கனாலும் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. எக்ஸ்போர்ட் தொழிலாக இருக்கலாம், இம்போர்ட் தொழிலாக இருக்கலாம், அழகு சார்ந்த தொழிலாக இருக்கலாம், அழகு ஆடம்பர பொருட்களை வாங்கி விற்கலாம், கவரிங் கடை வச்சிருக்கலாம், நகை வியாபாரம் பண்ணலாம், தங்கம் சார்ந்த தொழில் செய்யலாம், ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கலாம். எப்படிப்பட்ட தொழில் செஞ்சீங்களாலும் சரி, ஏன்னா சுக்கிரனோட வீட்டில் குரு இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயத்தையும் பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கண்டிப்பாக குரு கொடுப்பார். ராசியிலேயே கேது இருக்கிறனால, ராசியிலேயே கேது இருந்து அது புதனோட வீடாக இருந்து புதனை போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட அறிவியல் சம்மந்தப்பட்ட நுட்பமான விஷயங்களை படிக்க நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பொன்னான காலம்னே சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல சிறப்பான ஆசிரியர்கள் கிடச்சி பல விஷயத்தை கற்றுக் கொடுத்து நீங்கள் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போக போகிறீங்க. மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த இடத்துக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்சல்டிங் ஆஃபீஸ் வச்சுருக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, வண்டி வாகனங்களை வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க, ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறீங்க, வாகன உதிரிப்பாங்களை வாங்கி விற்றுட்ருக்கிறீங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு மிக சிறப்பான எதிர்காலமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறனால மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு மிகச்சிறந்த லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அத்தனையும் நடந்து வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய மிக மேன்மையான காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இருக்க போகுதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க? நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா? பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.